குரோம்பேட்டை வெற்றி திரையரங்கில் வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படத்தை நடிகர் சந்தானம் ரசிகர்களுடன் பார்த்து மகிழ்ந்தார். மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் என்று நம்பிக்கை தெரிவித்து நடிகர் சந்தானம் பேட்டியளித்துள்ளார். குரோம்பேட்டை வெற்றி திரையரங்கில் நடிகர் சந்தானம் நடிப்பில் இன்று வெளியான வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படத்தை நடிகர் சந்தானம் ரசிகர்களுடன் கண்டுகளிக்க திரையரங்கிற்கு வருகை தந்தார். அப்போது நடிகர் சந்தானத்திற்கு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட சந்தானம் ரசிகர் மன்றம் சார்பில் மேலதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து ரசிகர்களுடன் அமர்ந்து திரைப்படத்தை கண்டுகளித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நடிகர் சந்தானம், ரசிகர்களுடன் படம் பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது, மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் என்று நம்பிக்கை உள்ளது என்று தெரிவித்தார். குடும்பத்தில் அனைவரும் சேர்ந்து 2 மணி நேரம் மகிழ்ச்சியாக பார்க்க சிறந்த படமாக இந்த படம் உள்ளதாகவும் கூறினார். அதன் பின்னர் நடிகர் சந்தானத்தின் 50 அடி கட் அவுட்டிற்கு பால் அபிஷேகத்தை ரசிகர்கள் செய்தனர்.
வணக்கம். ஹலோ, கேக்குதா? ஓகே தானே? நேற்று ப்ரெஸ் எல்லாருக்கும் இந்த படத்தை போட்டு காமிச்சோம். எல்லா ப்ரெஸ் மீடியா எல்லாரும் பார்த்துட்டு ரொம்ப நல்லா நைட்டே ட்விட்டரில், இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணீங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, நல்ல ரிவ்யூஸ் கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு இப்போ வெற்றி தேட்டரில் ஃபேன்ஸோட படம் பார்க்க வந்திருக்கேன். நல்ல ரெஸ்பான்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ டிடி ரிட்டர்ன்ஸ் மாதிரி இதுவும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையுன்றதுல நல்லாவே தெரியுது. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க சிரிச்சு. எல்லாரும் தேட்டருக்கு போய் பாருங்க. 2 மணி நேரம் ஃபேமிலியோட கவலையை மறந்து ஜாலியாக சிரிப்பீங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ இந்த வீக் உங்களுக்கு ஒரு நல்ல ட்ரீட்டாக இருக்கும் இந்த படம். இந்த படத்தினுடைய இயக்குனர் Karthik Yogi, producer Vishwaprasad, Natraj co producer, மற்ற எல்லா டெக்னீஷியன்ஸ், க்ரூ மெம்பர்ஸ், அப்புறம் என்னுடைய ரசிகர்களாகிய என் உயிரினும் மேலான என் அன்பு சொந்தங்களாகிய ரசிகர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ஸோ இந்த படத்தை மறுபடியும் எனக்கு ஒரு வெற்றி படமாக ஆக்கி தந்த சினிமா ரசிகர்கள், தமிழக ரசிகர்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தியேட்டருக்கு போய் பாருங்க, பயங்கரமா என்ஜாய் பண்ணுவீங்க. நல்ல ரெஸ்பான்ஸ். இப்போ நாங்கள் ஆடியன்ஸோட பார்த்துட்டு பெரிய விஷயம். ஸோ அதனால என்ஜாய் பண்ணுங்க, ஓகேங்களா?
அண்ணா, ஒரே ஒரு கேள்விண்ணா.
ரொம்ப நன்றி, thanks.
முதல் முறை 6 ஸ்க்ரீன்ல படம் ரிலீஸ் ஆயிருக்குண்ணா, எப்படி நான் என்ஜாய் பண்றீங்க ஆடியன்ஸ் கூட உட்காந்து?
அதுதான் ஆடியன்ஸோட உட்காந்து பார்க்கும்போது தெரியும், நீங்களும் பார்த்துருப்பீங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. கண்டிப்பா எல்லா ஷோஸுமே இதுக்கப்புறமே நல்லா ஃபுல்லாக போவோம், என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா ரிவ்யூஸும் பாசிட்டிவாக நல்லா போயிட்டு இருக்கு. உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப நன்றி. மீடியா பீப்புள்ஸ் எல்லாருக்கும் இது பண்ணுங்க.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.